பெரியவரே, உங்களுக்கு எந்த ஊரு? ஆ? கீழ ஊரா? ஏன் இந்த வெயில்ல உட்காந்துருக்கு? அந்த பக்கம் நிழல்ல இருக்கலாம் இல்லையா? ஆ? அந்த பக்கம் போய் இருக்கலாமே. சாப்பிட்டீங்களா? சாப்பாடு வேணுமா?
டீ மட்டும் போதும்.
எப்படி?
Tea, tea.
Tea மட்டும் தானா? சரி, டீ வாங்கணுமா? ஆ, வேணுமா? சாப்பாடு வேண்டாமா? சாப்பிட மாட்டீங்களா?
சாப்பாடு இருக்கு, இருக்கு.
சாப்பாடு இருக்கா? வெயில்ல இருந்து அந்த பக்கம் போய் உட்காந்துருங்க. நிழல்ல போங்க. எழும்புங்க. வீட்டுக்கு போவீங்களா?
ஆமாம், ஆமாம், ஆமாம்.
வீட்டுக்கு போவீங்களா? டெய்லி போவீங்களா? வீட்டில் யாரெல்லாம் இருக்கா? தெரியலையா? ஆ? எப்படி? கிழக்கையா? எழும்புங்க பெரியவரே, எழும்புங்க. வெயில்ல இருக்காதீங்க, எழும்புங்க. ஆ? எழும்புங்க பெரியவரே, எழும்புங்க. வெயில்ல உட்காரக்கூடாது, எழும்புங்க. காசு ஏதாவது வேணுமா? காசு வேணுமா? வேண்டாமா? டீ வாங்கிட்டு வரட்டா? ஆ? சரி பெரியவரே, டீ மட்டும் போதுமா? வேற என்ன வேணும்? பழம் வேணுமா? வேண்டாமா? பெரியவர், இந்த பக்கம், இந்த பக்கம். பெரியவரே, இந்த பக்கத்துல வந்து உட்காருங்க. எப்படி? வெயில் இருந்தா போகுமா? இது வண்டி எல்லாம் வரக்கூடிய இடம் இல்லையா? அந்த பக்கம் நீங்க இருக்கலாம் இல்லையா? பாருங்க, மெயின் வாசல் ஆகுது. இங்கே உட்காரு ஆபத்து. அந்த பக்கம் போய் மாறி இருக்கலாமா? டீ குடிச்சிட்டு போயிடுவீங்களா? மனைவி இருக்கா? கல்யாணம் ஆகலையா? சொந்தக்காரங்க யாராவது இருக்காங்களா? கிழக்கையா? சொந்த ஊர் எது? சொந்த ஊர் எது? இதுதானா? நாகர்கோவில் தான். சொந்த இடம் இருக்கா? வீடு இருக்கா உங்களுக்கு? முடி வெட்ட போவோமா? முடி வெட்டுவோமா?
ஆ? வேண்டாமா? சரி, பழைய காலத்து கதை ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? வாழ்க்கை வரலாறு சொல்லுவீங்களா? என்ன வரை, எத்தனை வரை படிச்சிய? பள்ளியில் படிச்சீங்களா? படிக்கலையா? சின்ன வயசுல என்ன வேலை பார்த்திய?
விவசாய வேலை.
விவசாய வேலையா? இப்போ எங்கே தங்கி இருக்குது? வீட்டில் தங்கி இருக்கா? தினம் வீட்டுக்கு போவீங்களா? ரேஷன் கார்டு இருக்கா? ரேஷன் கார்டு இருக்கா?
ரேஷன் கார்டு
இருக்கா?
ரேஷன் கார்டு வந்து அங்கே தான் இருக்குது.
அங்கே தான் இருக்குமா? இது உதவித்தொகை கிடைக்குதா?
இல்லை, இல்லை, இல்லை.
கிடைக்கலையா? காசு ஏதாவது வேணுமா? வேண்டாமா? சரி பெரியவரே, போயிட்டு வரேன். ஓகே, டீ மட்டும் போதுமா?